தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் ரயில்வே திட்டங்களில் தற்போதைய நிலை என்ன? புதிய ரயில் பாதையாக புதுச்சேரி வழியாக கடலூரை இணைக்கும் ரயில் பாதை திட்டம், இது தவிர அகல ரயில் பாதையாக மாற்றும் காரைக்கால் பேரளம், மின்மயமாக்கல் திட்டங்களான திருவாரூர் காரைக்குடி, இது போன்ற பல்வேறு தகவல்கள் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் புதிய ரயில் பாதை திட்டங்கள், அகல ரயில் பாதை, மின்மயமாக்கல் இது போன்ற பல்வேறு திட்டங்களின் தற்போதைய நிலை மற்றும் அது முடிக்கப்படும் தேதி குறித்தான தகவல்கள் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் புதிய ரயில் பாதையாக கள்ளக்குறிச்சி சின்ன சேலம், ஜோலார்பேட்டை ஹோசூர், மயிலம் திருப்பாதிரி புலியூர் இது போன்ற பல்வேறு ரயில் பாதைகளும் இடம்பெற்று இருக்கிறது. மற்றும் அகல ரயில் பாதை பணிகளில் காரைக்கால் பேரளம், மின்மயமாக்கல்ல திருவாரூர் காரைக்குடி அகஸ்தியன் பள்ளி, அதே போலவே வாலாஜா ராணிப்பேட்டை இது போன்ற தடங்களும் இடம்பெற்று இருக்கிறது. ஒன் பை ஒன்னா இது குறித்தான ஃபுல் டீடைல்ஸையும் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஜோலார்பேட்டை ஹோசூர் இடையே அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டத்திற்கான டிபிஆர் ரிப்போர்ட். ஜோலார்பேட்டையிலிருந்து கிருஷ்ணகிரி வழியாக ஹொசூர் வரை புதிய ரயில் பாதை திட்டம் அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் இதற்கான அனுமதியை வழங்கி அதற்கான டிபிஆர் ரிப்போர்ட் தயாரிக்கும் பணிகளை துவங்குவதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்தது. அதன்படி இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை அமைப்பதற்கு தேவையான நிலங்கள், அரசு நிலங்களாகட்டும், காடுகளாகட்டும், தனியார் நிலங்களாகட்டும், இதற்கு தேவைப்படும் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பான அறிக்கையும் இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டில் இடம்பெறும். அதே போலவே இந்த ரயில் பாதை திட்டத்தில் எங்கெல்லாம் எலிவேட்டட் தண்டவாளங்கள் அமைக்க வேண்டும் இது போன்ற பல்வேறு விஷயங்களும் இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டில் அமையும். இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரயில் பாதை திட்டம் அமைப்பதற்கான ஏ டு இசட் முக்கிய விஷயங்களும் இதில் இடம்பெறும். இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டை தற்போது இந்திய ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வேயானது கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி அனுப்பி இருப்பதாக கூறியிருக்கிறாங்க. இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டை ரயில்வே போர்டு எக்ஸாமின் பண்ணிட்டு அது தொடர்பான அறிக்கையை வெளியிடுவாங்க. அதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா அல்லது இந்த இதுவே ஓகே அப்படிங்கிறது குறித்து அதுல வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. எனவே இந்த ஜோலார்பேட்டை ஹொசூர் ரயில் பாதை திட்டம் என்பது தற்போது வரை டிபிஆர் ரிப்போர்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது. இதே போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் முடிக்க திட்டமிட்டிருக்கும் ரயில்வே திட்டங்கள் தகவலும் வெளியாகி இருக்கிறது. சென்னையின் வேளச்சேரி முதல் பரங்கிமலை வரை உள்ள ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பறக்கும் எம்ஆர்டிஎஸ் ரயில் பாதை திட்டமானது கடந்த பல வருடங்களாகவே அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் பாதை திட்டம் வரும் ஜூலை மாதத்திற்குள் நிறைவடையும் அப்படிங்கிற தகவலை தெற்கு ரயில்வேயானது வெளியிட்டிருக்கிறது. இந்த ரயில் பாதை திட்டத்திற்காக கடந்த பல வருடங்களாகவே பணிகளானது நடைபெற்று வருகிறது. அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. தற்போது ஒரு அறிவிப்பானது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறது. ஜூலை மாதத்திற்குள் இந்த பணிகள் முடிக்கப்பட்டு இந்த வழித்தடம் திறக்கப்படும் அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே காரைக்கால் பேரளம் இடையே இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டு வரும் அகல ரயில் பாதை திட்டம். இந்த அகல ரயில் பாதை திட்டம் வரும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் நிறைவடையும் அப்படிங்கிறது தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்ப காரைக்காலிலிருந்து திருநள்ளாறு வரை பணிகளானது மிக வேகமாக நடைபெற்று வருகிறது.
எனக்கு தெரிந்தவரை காரைக்கால் திருநள்ளாறு இடையே முதற்கட்ட பணிகள் முடிக்கப்பட்டு ரயில் வழித்தடம் திறக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம், அனைத்திற்கும் விரைவில் பதில் கிடைக்கப்பெறும். தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக குறிப்பிட்டிருப்பது இதுதான். காரைக்கால் பேரளம் அகல ரயில் பாதை பணிகள் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் நிறைவு பெறும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே காரைக்கால் துறைமுகத்திலிருந்து காரைக்கால் ரயில் நிலையத்தை இணைக்கும் வகையில வடக்கு பகுதியில் அமைக்கப்பட இருக்கும் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டம் நவம்பர் மாதத்திற்குள் நிறைவடையும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரக்கு ரயில்கள் எளிதாக சென்று வரும் வகையில இந்த ஜீரோ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ரயில் பாதையை காரைக்கால் ரயில் நிலையத்திலிருந்து காரைக்கால் துறைமுகம் வரை இணைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதே போலவே சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி இடையே புதிதாக அமைக்கப்பட்டு வரும் ரயில் பாதை திட்டம் பனிரெண்டு புள்ளி பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ரயில் பாதை திட்டத்தில் தற்போது பணிகளானது நடைபெற்று வருகிறது. இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை அமைத்து முடிப்பதற்கான ஒரு இலக்காக ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை தெற்கு ரயில்வே கூறியிருக்கிறது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி இடையான இந்த புதிய ரயில் பாதை திட்டம் அமைக்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. மற்றும் கள்ளக்குறிச்சி ரயில் நிலையமானது கள்ளக்குறிச்சி நகரின் முக்கியமான பகுதியில் அமைக்கப்படும் அப்படிங்கிறதை ரயில்வே சார்பாக தெரிவித்திருக்கிறாங்க. முன்னதாக சில தகவல்கள் கூறப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி நகருக்கு வெளிப்புறத்தில் இந்த ரயில் நிலையத்தை அமைப்பதாக வந்து கூறியிருந்தாங்க. பட் தற்போது ரயில்வே சார்பாகவே தெளிவாக கூறிட்டாங்க, இந்த ரயில் நிலையமானது கள்ளக்குறிச்சி நகரின் முக்கியமான பகுதியில் தான் அமைக்கப்படும் அப்படிங்கிறத தற்போது ரயில்வே சார்பாக தெரிவித்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் இந்த ரயில் பாதை திட்டம் முடிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே சென்னை கடற்கரை முதல் சென்னை எழும்பூர் வரை நான்கு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டு வரும் நான்காவது ரயில் பாதை திட்டமானது வரும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் நிறைவு பெறும் அப்படிங்கிறத தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த புதிய ரயில் வழித்தடம் அமைக்கப்படும் பொழுதே அதில் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களை இயக்கும் வகையில தான் அமைக்கிறாங்க. மற்றும் இந்த ரயில் பாதைகள் அனைத்தும் வரும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் நிறைவு பெற்று திறக்கப்படும் அப்படிங்கிறத தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் செய்வதற்கான ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. வாலந்தரவை முதல் உச்சிப்புளி வரை ரயில் தண்டவாளத்தை மாற்றுப்பாதையில் அமைப்பதற்கான அறிவிப்பு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வெளியானது நாம் அனைவருக்கும் தெரியும். அங்கு இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் பருந்து விமான நிலையத்தின் நீட்டிப்பின் காரணமாக இந்த ரயில் பாதையை மாற்று வழியில் அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்தும் பணிகளை அப்போது ரயில்வே துறை வந்து செஞ்சாங்க. தற்போது அதற்கு ஒரு அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இந்த புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டு அதில் மின்மயமாக்கல் செய்த பிறகு இந்த பழைய ரயில் தண்டவாளங்கள் அகற்றப்படும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த புதிய ரயில் பாதை அமைக்கப்படும் வரை பழைய ரயில் தண்டவாளத்திலேயே மின்மயமாக்கல் பணிகளை செய்ய போவதாக தெற்கு ரயில்வேயானது குறிப்பிட்டிருக்கிறது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் இந்த வழித்தடத்தை மின்மயமாக்க முடிவு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க.
உடனடியாக இதற்கான டெண்டர்கள் வெளியிடப்பட்டு ராமநாதபுரம் ராமேஸ்வரத்திற்கு இடைப்பட்டுள்ள இந்த வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகளை துவங்க இருக்கிறாங்க. அந்த புதிய வழித்தடம் அமைக்கப்பட்ட பிறகு இந்த பழைய ரயில் வழித்தடம் அகற்றப்படும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மற்றும் தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களில் தற்போது வரை மின்மயமாக்கல் பணிகள் துவங்கப்படாமல் தான் இருக்கிறது. திருவாரூர் காரைக்குடி, திருத்துறைப்பூண்டி அகஸ்தியன்பள்ளி, வாலாஜா ரோட் ராணிப்பேட்டை ஆகிய இந்த மூன்று வழித்தடங்களுக்கும் மின்மயமாக்கல் செய்வதற்கான இலக்காக ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் இந்த மூன்று வழித்தடங்களும் மின்மயமாக்கப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி வழித்தடத்தில் தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. திருவாரூர் காரைக்குடி இடையே விரைவில் பணிகள் துவங்கப்பட இருக்கிறது. வாலாஜா ரோட் ராணிப்பேட்டை குறித்தான தகவல்கள் கூடிய விரைவில் வெளியாகும் என நாம் பெரிதும் எதிர்பார்க்கலாம். இதே போலவே புதுச்சேரியை மையமாக வைத்து ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கு தெற்கு ரயில்வேயானது முடிவு செய்திருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு நாம் ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். திண்டிவனம் முதல் புதுச்சேரி வரை ரயில் பாதை அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது என்று. தற்போது அது ஒரு புதிய வடிவத்தில் மயிலம் முதல் திருப்பாதிரி புலியூர் வரை இந்த ரயில் பாதை அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே சர்வே எடுக்க இருக்கிறது. மயிலம் ரயில் நிலையத்திலிருந்து புதுச்சேரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வில்லியனூர் ரயில் நிலையத்தின் வழியாக இந்த ரயில் பாதையை கடலூரின் திருப்பாதிரி புலியூர் ரயில் நிலையத்தில் கொண்டு சென்று இணைக்கும் வகையில் இதற்கான திட்டத்தை தற்போது தெற்கு ரயில்வே வகுத்திருக்கிறது. மற்றும் இதற்கான சர்வே எடுக்கும் பணிகளையும் விரைவில் துவங்க இருக்கிறாங்க. இதன் மூலமாக சுற்றுலாத்துறையில் வளர்ந்து வரும் புதுச்சேரிக்கு ஒரு நேரடி ரயில் இணைப்பு என்பது சென்னையிலிருந்து இந்த வழித்தடத்தின் வழியாக பல்வேறு பகுதிகளுக்கு கிடைக்கப்பெறும். வில்லியனூர் என்பது புதுச்சேரிக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம்தான். புதுச்சேரி ரயில் நிலையத்தில் இணைப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதனால தான் வில்லியனூர் ரயில் நிலையத்தின் வழியாக இந்த ரயில் பாதையை கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த புதிய ரயில் பாதை திட்டத்திற்கான சர்வே எடுக்கும் பணிகளை விரைவில் தெற்கு ரயில்வே துவங்க இருக்கிறது. இதன் மூலமாக சென்னையிலிருந்து புதுச்சேரி வழியாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்களுக்கு ஒரு புதிய ரயில் பாதையாக அது அமையும். இது தவிர பல்வேறு ரயில் நிலையங்களில் நடைபெற்று வரும் ரயில் பாதை பணிகள், அதே போலவே ரயில் நிலைய மறுசீரமைப்பு, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.